இப்ப கலைஞர் என்ன மக்கள் கிட்ட மூவ் பண்ணாருன்றீங்க. அவர் ஃபேமிலி கிட்ட மூவ் பண்ணிட்டு இருக்கார். உங்களுக்கு அது சந்தோஷத்தை தரது தப்பில்லை. ஒரு குடும்பம் நல்லா இருந்தா நல்லதுதான். பட் மக்கள் கிட்ட மூவ் பண்ண மாட்டேன்றாங்க. ஆனா ஒன்னு சார், அந்த மனுஷன்கிட்ட ஏதோ ஒரு ஜென்யூன் இது இருக்கிற மாதிரிதான் எனக்கு படுறது. இப்ப நேஷனல் லெவல்ல எடுத்துண்டேங்கன்னா காங்கிரஸ் மேல ஆயிரம் தப்பு இருக்கு. ஊழல் விஷயம். அப்ப பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றார்? ஒரு மனிதனை அனாவசியமாக தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடாதுன்றார். இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் சார். அந்த சிபிஐயை கையில வைச்சுண்டு வேண்டியவன் வேண்டாதவன்னு பார்த்து மாயாவதி, முலாயம் சிங் வேண்டியவங்களா இருந்தா ஒன்னு, வேண்டாதவான்னா ஒன்னு. இந்த ராஜா மேல என்னாச்சு? யாருக்கும் ஒன்னும் தெரியாது. அவ்ளோ பிரபலமான ஊழலா போச்சு ஸ்பெக்ட்ரம். ஒரு நடவடிக்கையும் கிடையாது. இதெல்லாம் இருந்தாலும் தேசிய அளவுல பார்த்தோம்னா ரெண்டு கட்சிகள் தான் ஆல்டர்னேட்டிவ். காங்கிரஸ், பிஜேபி. பிஜேபி இன்னமும் தன்னை சரிப்படுத்திக் கொள்ளும் நிலை தோன்றி இருக்கிறது.